ஸ்தோத்திரம். தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான பரிசுத்த நல்ல நாளும் காலை வேளையிலும் கர்த்தருடைய சன்னிதானத்தில் கடந்து வந்து இறைவனை தொழுது கொள்ள, பணிந்து கொள்ள, சேவிக்க, ஆராதிக்க தேவன் கொடுத்த நல்ல சிலாக்கியத்திற்காக அருமை ஆண்டவருக்கு நாம் அதிகமாக ஸ்தோத்திரம் செலுத்துவோமாக. இந்த நல்ல நாளிலும் ஆண்டவருடைய பாதத்தில் கடந்து வந்து இறைவனை தொழுது கொள்ள முடியாத பெரிய பாக்கியத்தை இறைவன் நமக்கு கிருபையை தந்ததுக்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். இந்த நாளிலும் கர்த்தருடைய சன்னிதானத்தில் கடந்து வந்திருக்கிற நாம் தேவனுடைய வார்த்தையை வாசித்து தேவனுடைய ஆசீர்வாத கிருபைகளை பெற்றுக்கொள்வோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 31வது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 31வது வசனம்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து
புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து எழும்புவார்கள்.
அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இங்கே சொல்லி வைத்திருக்கிறார். யார் சோர்வில்லாமல் இளைப்பில்லாமல் இருப்பார்கள் என்றால், யார் கர்த்தருக்கு காத்திருக்கிறார்களோ அவர்கள் புதிய பலனை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்காக காணப்படுவார்கள். உலகத்தில் எத்தனையோ விதமான பிரச்சனைகள் உருவாகி கொண்டிருக்கும். பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையே இல்லை. அது பிரச்சனை அனுதினம் வந்து கொண்டே தான் இருக்கும். ஆனாலும் எந்த ஒரு மனுஷன் கர்த்தருடைய சன்னிதானத்தில் காத்திருக்கிறானோ அவனுக்கு புது பலன் உருவாகும் என்று சொல்லி ஆவியானவர் இங்கே சொல்லுவதற்காக தெய்வத்திற்கு நாம் அதிகமாக ஸ்தோத்திரம் செலுத்துவோமாக. மோசே 40 நாள் அளவும் புசியாமலும் குடியாமலும் மலையிலே, சீனாய் மலையிலே ஆண்டவருடைய சன்னிதானத்திலே ஆண்டவருடைய வார்த்தைக்காக, ஆண்டவர் ஜனங்களுக்கு கொடுக்க போகிற நல் வார்த்தைகளுக்காக காத்திருந்தார். அவர் புசிக்கவும் இல்லை, குடிக்கவும் இல்லை. ஆனால் தேவ சன்னிதானத்தில் இருந்த அப்படின்னா அவருக்கு பசியும் இல்லை. அவர் காத்திருந்தார். ஆனால் அவர் 40 நாள் அவர் காத்திருந்து அவர் இறங்கி வந்த பொழுது அவருக்கு எந்த விதமான என்ன இல்லை, சோர்வு இல்லை, களைப்பு இல்லை, எந்த விதமான ஒரு டயர்ட்னஸும் அவரிடத்துல இல்லை. அவர் உற்சாகத்தோடு கடந்து வந்தார். அவரை பார்க்கிற முகம் விதமாக பிரகாசமாக இருந்தது. ஜனங்கள் அவரை பார்த்து பயந்தார்கள். அவருடைய பலன் அதிகமாக இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். 2 கற்பலகைகளை கர்த்தர் கொடுத்தார். அதை 2 கைகளிலும் தூக்கி கொண்டு நடந்து மலையிலிருந்து நடந்து வந்தார் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். தேவனுடைய மகாபரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக.
அப்படி என்றால் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு புதிய பலன் உருவாகும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு புதிய புதிய கிருபைகள், ஆசீர்வாதங்கள் உருவாகும் என்று சொல்லி நாம் விதமாக பார்க்கிறோம். நாம் கர்த்தருக்கு காத்திருப்போமானால் தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார் என்று சொல்லி பரிசுத்த தேவன் திருவுளம் பெற்றுவதற்காக தெய்வத்திற்கு நாம் அதிகமாக ஸ்தோத்திரம் செலுத்துவோமாக. தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் தேவ சன்னிதானத்திலே கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது இந்த விதமாக பார்க்கிறோம். தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு காத்திருப்போம். காத்திருப்போமானால் மேன்மையான ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். நீ திடமனதாக கொண்டு கர்த்தருக்கே காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் என்று சொல்லி சொல்லப்படுகிறதை நாம் விதமாக வாசிக்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது புதிய பலன் உருவாகும் என்று சொல்லி இந்த ஜன்னல் புறம் அடைங்க, ஜன்னல் புறம் அடை,
அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? அழகாய் நிற்கும் யார் இவர்கள்?
அப்படியே விட்டுருங்க,
திரளாய் நிற்கும் யார் இவர்கள்?
அப்படியே விட்டுருங்க.
சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்?
பின்னாடி இருக்கு ஜன்னல்.
எல்லா ஜாதியார் எல்லா கோத்திரம்.
தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் எடுத்து எழும்புவார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நாம் கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் சொல்கிறார். இங்கே சங்கீத புஸ்தகத்திலே நாம் விதமாக வாசிக்கும் பொழுது 40வது சங்கீதம் 1, 2, 3 வசனங்களை வாசிக்கும் பொழுது இங்கே தாவீது ராஜா இவ்விதமாக சொல்கிறார், நான் கர்த்தருக்கு காத்திருந்தபடியினாலே எனக்கு எந்த விதமான சோர்வுகளோ எனக்கு எந்த விதமான பலவீனங்களோ ஏற்படவில்லை. நான் கர்த்தருக்கு காத்திருந்தபடினாலே என் முகம் வெட்கப்பட்டு போகவில்லை. நான் கர்த்தருக்கு காத்திருந்தபடினாலே நான் உற்சாகமுடையவனாக, நான் கர்த்தருக்கு காத்திருந்தபடினாலே தேவன் எனக்கு புதுவிதமான ஆசீர்வாதத்தையும் நன்மையும் கட்டளையிட்டார் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். வாசிங்க.
கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன்.
கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார்.
அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றில் என்னை தூக்கி எடுத்து,
பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலுமிருந்து என்னை தூக்கி விட்டார்.
என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி,
என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி
என் அடிகளை உறுதிப்படுத்தி, நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவரின் வாயிலே கொடுத்தார்.
நமது தேவனை துதிக்கும் புது பாட்டு அவரின் வாயிலே கொடுத்தார் என்று சொல்லுகிறதை பாருங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவனுடைய மகாபரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன். அவர் கர்த்தர் செய்கிற காரியங்களுக்காக, கர்த்தர் எனக்கு கட்டளையிட்டதை நான் செய்வதற்காக, அவர் என்ன சொல்லுகிறார் என்பதை நான் அறிவதற்காக நான் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன். அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார் என்று சொல்லுகிறதே பார்க்கிறோம். கூப்பிடுதலை கேட்டது மாத்திரமல்ல, என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புது பாட்டை அவர் வாயிலை கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை மகிமைப்படுத்துவார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது மேன்மையான ஆசீர்வாதங்கள் உருவாகும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். நிறைய தேவ பிள்ளைகள் நிறைய காரியங்களில் நிறைய மனிதர்களுக்காக நிறைய காரியங்களுக்காக காத்திருக்கிறார்கள். அது வராத இது வராத, அங்க போகலாமா இங்க போகலாமா என்று சொல்லி அதற்காக பல மணி நேரங்கள் காத்திருக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்கிறது, நீ கர்த்தருக்கு காத்திருப்பாயானால் மேன்மைகள் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் சொல்லி வைத்திருப்பதற்காக தெய்வத்திற்கு நாம் அதிகமாக ஸ்தோத்திரம் செலுத்துவோமாக. தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டதாக. கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் என்று சொல்லி சங்கீதத்துல நாம் விதமாக வாசிக்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது மேன்மையான ஆசீர்வாதங்கள் நம்மை தேடி வரும், இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் சொல்வதற்காக தெய்வத்திற்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோமாக. கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தார், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். நாம் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். விதமாக தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையின்படி அமலேக்கை சங்கரிக்கும்படி சவுல் ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்பட்ட பிற்பாடு சாமுவேல் சொல்லுகிறார், நீ 7 நாள் எனக்காக காத்திரு, அப்படி நீ காத்திருக்கும் பொழுது நான் வந்து கர்த்தருடைய வார்த்தை உனக்கு அறிவிப்பேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அப்படி சொல்லி சொன்ன பொழுது அதை கேட்டு சவுலும் விதமாக படைகளை திரட்டி கொண்டு அமலேக்கை சங்காரம் பண்ணிவிட்டு அவர் கடந்து வருகிறார். 7 நாள் காத்திருந்தார், 7 நாள் வரைக்கும் காத்திருந்தார். ஆனால் சாமுவேல் வர தாமதமானபடியினாலே அவர் என்ன செய்தார் என்றால், இதுக்கு மேலேயும் தாமதிக்க முடியாது என்று சொல்லி அவர்தமாக காத்திருக்கிறதை நிறுத்திவிட்டு அவர் சாமுவேல் வந்து என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் அவர் செய்துவிட்டு கடந்து போய்விட்டார் என்று சொல்லி நாம் விதமாக பார்க்கிறோம். அது நிமித்தம் விதமாக சாமுவேலுக்கு மிகுந்த கோபமும் எரிச்சலும் உண்டானது. கர்த்தரும் மனஸ்தாபப்பட்டார். கர்த்தர் சொன்னார், நான் அபிஷேகம் பண்ணின சவுலுக்காக நான் மனஸ்தாபப்படுகிறேன். அவன் எனக்கு இவ்விதம் என்னுடைய வார்த்தையை கேட்காமல் நான் சொல்லுவதை செய்யாமல் போனபடியினாலே, அவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்யாமல் போனதினாலே அவனை நான் புறக்கணித்து தள்ளேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு ஒரு வார்த்தை உருவாகுதானால் நாம் அவைகளை கேட்டு கீழ்ப்படிந்து அவைகளுபடி நடக்க வேண்டும். அதற்காக நாம் காத்திருக்க வேண்டும். பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். ரொம்ப பொறுமை ரொம்ப அவசியமாக இருக்கிறது. நிறைய பேருக்கு பொறுமை தான் கிடையாது. அதுவும் பொறுமை தான் கிடையாது. நான் ரொம்ப பொறுமையா பொறுமைசாலின்னு சொல்லுவாங்க, ஆனால் கொஞ்சம் கூட பொறுமையாக இருக்காது. நான் ரொம்ப குணசாலின்னு சொல்லுவாங்க, ஆனால் எந்த விதமான குணத்தையும் எதிர்பார்க்க முடியாது. அது விதமாக சிலர் சொல்லுவாங்க, நான் ரொம்ப நல்லவன்னு சொல்லுவாங்க. அவங்ககிட்ட நல்ல காரியங்கள் எதுவுமே நாம் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இங்கு சொல்லுவதற்காக தெய்வத்திற்கு நாம் ஸ்தோத்திரம் செலுத்துவோமாக. தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டதாக. கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீ கர்த்தருக்கு காத்திருப்பாயானால் மேன்மையான ஆசீர்வாதங்கள் உனக்கு உருவாகும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இங்கே திருவுளம் பற்றுவதற்காக தெய்வத்திற்கு நாம் அதிகமாக ஸ்தோத்திரம் செலுத்துவோமாக. கர்த்தருக்கு காத்திரு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதிய பலன் உருவாகும், புதிய பலன் உருவாகும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பாருங்க, விதமாக ஒவ்வொரு மனிதர்களும் அவர்களுக்கு கிடைக்கிற நேரங்களில் அவர்கள் எது எதற்கெல்லாமோ காத்திருந்து அதை பெற்றுக்கொள்ள முடியும், பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அதற்காக விடாமுயற்சியோடு காத்திருக்கிறதை நாம் விதமாக பார்க்கிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது, நாம் கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது மேன்மையான ஆசீர்வாதங்கள் நமக்கு உருவாகும் என்று சொல்லி தேவ ஆவியானவர் திருவுளம் பெற்றுவதற்காக தெய்வத்திற்கு நாம் அதிகமாக ஸ்தோத்திரம் செலுத்துவோமாக. அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது மேன்மையான ஆசீர்வாதங்கள் உருவாகும். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வருவாரானால் அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார். நம்முடைய வாழ்க்கை மிகுந்த ஆசீர்வாதம், சமாதானம், மகிழ்ச்சியுமா இருக்கும். இந்த வாழ்க்கையில எந்த விதமான துக்கங்கள், கலக்கங்கள், பிரச்சனைகள் இருக்காது என்றால் நம்ம எந்த விதமான காரியத்திலையும் நாம் வெட்கப்பட்டு போகாதபடி தேவன் நம்மை காத்துக் கொள்வார் என்று சொல்லி இந்த விதமாக பார்க்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது விதமாக தேவனாகிய கர்த்தர் நமக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. விதமாக தாவீது கர்த்தருக்காக காத்திருந்தபடினாலே அவர் மேன்மையாக உயர்த்தி வைத்தார் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இங்கே சொல்லுகிறத விதமாக பார்க்கிறோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசி, எசேக்கியேல் ராஜா, ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலே வாசிக்கிறோம். எசேக்கியேல் ராஜாவானவர் விதமாக அவரை தூஷித்து ரப்சாக்கே ஆட்களை அனுப்பி பெனதாத் விதமாக ஆட்களை அனுப்பி ரப்சாக்கை வந்து தூசித்து பலவிதமான வார்த்தைகளை பேசி தூசணமான காரியங்களை சொல்ல பொழுதும் அவர் விதமாக கர்த்தர் அடுத்து செய்ய போற காரியங்களுக்காக என்ன செய்தார்? காத்திருந்தார் என்று சொல்லி நாம் விதமாக பார்க்கிறோம். அப்படி அவர் காத்திருந்தபடினாலே அவ்விதமாக பொறுமையோடு காத்திருந்தார்கள். ஆண்டவர் செய்யட்டும், ஆண்டவர் நடப்பிக்கட்டும், ஆண்டவர் இந்த காரியங்களை வாய்க்க செய்யட்டும் என்று சொல்லி ஆண்டவருக்காக காத்திருந்தார்கள். ஆண்டவருடைய சன்னிதானத்தில் காத்திருந்தபடினாலே கர்த்தர் என்ன செய்தார் என்றால் ஒரு தூதனை அனுப்பினார். விதமாக தேவ ஜனங்களை தூசித்த, தேவனை தூசித்த, தேவ ஜனங்களுக்கு விரோதமாக எழும்பின அந்த மனிதர்களை ஒரு தூதனை அனுப்பி 1,85,000 பேர் ராக்காலம் இல்லை அவர் படுத்திருக்கும் பொழுது அவ்விதமாக படுத்தவர்கள் படுத்தவர்கள் எழுந்திருக்க விடாதபடி சங்காரம் பண்ணி போட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த விதமாக பெனதாத்தோ அவ்விதமாக துக்கமுகமாய் தன்னுடைய ஊருக்கு கடந்து போனான். அங்கே போன பொழுது அவனுடைய கர்ப்பப்பிறப்பு பிள்ளைகள் அவனை அவனுடைய தேவனுடைய ஆலயத்தில் வைத்து ஆவிதமாக அவனை கொலை செய்து போட்டார்கள் என்று சொல்லி நாம் விதமாக பார்க்கிறோம். இங்கே எசேக்கியா ராஜாவை வெட்கப்படுத்த வேண்டும், யூதர்களை வெட்கப்படுத்த வேண்டும், விதமாக தேவனாகிய கர்த்தரை வெட்கப்படுத்த வேண்டும். என் கைக்கு தப்பிக்கோங்க, தேவன் என்ன முடியுமா, தப்பிப்பாரா என்றெல்லாம் சொல்லி விதமாக இருந்த பொழுது இங்கே ஏசாயா தீர்க்கதரிசியும் எசேக்கியேல் ராஜாவும் ஏதோ மூப்பர்களும் தேவனுடைய ஜனங்களும் கர்த்தருடைய சன்னிதானத்தில் போய் காத்திருந்தார்கள். ஆண்டவரே இதை பாரும், ஆண்டவரே இதை கேளும், ஆண்டவரே எனக்கு விதமான எங்களுக்கு விதமான நெருக்கு இக்கட்டுகள் உண்டாயிருக்கிறது, நாங்கள் என்ன செய்கிறது, நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி எங்களை காத்துக்கொள்ளும் ஐயா என்று சொல்லி காத்திருந்தார்கள். அவர்கள் கர்த்தருக்கு காத்திருந்தபடினாலே தேவனாகிய கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்தினார் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இங்கே சொல்லுவதற்காக தெய்வத்திற்கு நாம் அதிகமாக ஸ்தோத்திரம் செலுத்துவோமாக. தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டதாக. தேவனாகிய கர்த்தர் அவர்களை வெட்கப்பட்டு போகாதபடி அவர்கள் முகங்கள் மலரச் செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இங்கே நாளாகமத்தின் புஸ்தகத்தில் நாம் விதமாக வாசிக்கும் பொழுது ஆசா என்கிற ராஜா தேவ சன்னிதானத்திலே கடந்து வந்தார். அவருக்கு விரோதமாக ஏராளமான ஜனங்கள் கடந்து வந்தார்கள். இவர் என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவ்விதமாக 14ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஒன்று நாலு நாலாம் ஒன் விதமாக 14ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அங்கே ராஜா ஆண்டவருடைய சன்னிதானத்திலே போனார். அவர் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார். ஆண்டவரே, அவர் பெரிய ராஜாவா இருந்த பொழுதும் அவர் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் போய் தன்னை தாழ்த்தி, தன்னுடைய ஆண்டவருக்கு முன்பாக தன்னை மிகவும் தாழ்த்தி ஆண்டவருடைய சன்னிதானத்தில் காத்திருந்த ஆண்டவரே நீர் செய்வீராக, நான் இந்த ஜனங்களுக்கு விரோதமா போகிறேன், பலம் உள்ளவனுக்காகலும் பலனற்றவனுக்காக உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம், இந்த ஏராளமான கூட்டத்துக்கு விரோதமா நான் போகிறேன், நீர் தாமே மேற்கொள்ள வேண்டும், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதீரும் என்று சொல்லி ஜெபித்து விட்டு ஆண்டவருடைய பாதத்திலே பாரத்தை போட்டுவிட்டு விதமாக கடந்து போனார். கர்த்தருக்காக காத்திருந்தார். கர்த்தர் செய்கிற மகத்துவமான காரியங்களுக்காக காத்திருந்தார். அவ்விதமாக கர்த்தர் தன் அவரோடு கூட சென்று அவர் யுத்தம் செய்து ஜனங்களை கொல்லுவதை பார்க்கலும் தேவனாகிய கர்த்தர் கல்மழையை அனுப்பி கற்களை வீசி ஜனங்களை கொன்று போட்டார் என்று சொல்லி நாம் விதமாக வாசிக்கிறோம். தேவனுடைய மகாபரிசுத்த நாமத்துக்கு மேம்பட்டதாக அவர்கள் கர்த்தருக்கு காத்திருந்தார்கள். காத்திருந்தபடினால் அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை விதமாக பார்க்கிறோம். அதனால்தான் சங்கீதக்காரர் சொல்லுகிறார், இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் அவன் எல்லா இடுக்கண்களுக்கும் விலை நீங்களாக்கி ரட்சித்தார் என்று சொல்லி விதமாக பார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள், பார்த்த முகம் என்ன செய்யவில்லை, வெட்கப்பட்டு போகவில்லை என்று சொல்லி சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவரை நோக்கி பார்க்கிற, ஆண்டவருடைய சன்னிதானத்தில் காத்திருக்கிற யாருடைய முகம் வெட்கப்பட்டு போகிறதில்லை. காலதாமதம் கொஞ்ச நேரம் ஆகலாம், ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் அவர்களோடு கூட இருந்து மகத்துவமான காரியங்களை செய்கிறார் என்பதை அறிந்து நாம் தெய்வத்திற்கு அதிகமாக சோத்திரம் செலுத்துவோமாக. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவ சன்னிதானத்தில் அதிகமாக காத்திருக்கும் சமயம் இப்பொழுது நாம் காத்திருக்க வேண்டும் என்றால் நமக்கு தேவைகள் அதிகம். நாம் காத்திருக்கும் பொழுது ஆசீர்வாதம் கிருபைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி ஆவியானவர் சொல்லுவதற்காக இறைவனுக்கு நாம் அதிகமாக சோத்திரம் செலுத்துவோமாக. தேவனுடைய மகாபரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. விதமாக யாத்திராகம புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அங்கே அவர்கள் தேவ சன்னிதானத்திலே காத்திருந்தார்கள். ஆண்டவரே, ஏதோ மோசேக்கு விரோதமாக ஜனங்கள் முறுமுறுத்தாலும், ஜனங்களுக்கு விரோதமாக பார்வோன் சேனை கடந்து வந்தாலும், முன்னும் பின்னும் அவர்கள் நெருக்கப்பட்டாலும் அவர்கள் கர்த்தரை நோக்கி காத்திருந்தார்கள். மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார், ஆண்டவரே என்ன செய்ய வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும், கர்த்தாவே என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருந்த பொழுது கர்த்தர் விதமாக ஒரு காரியத்தை நடப்பித்தார். அவர் சொன்னார், நீங்கள் சும்மா இருங்கள், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், இந்த யுத்தம் என்னுடையது, நீங்கள் சும்மா இருங்கள் என்று சொல்லி 14ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் வாசிக்கிறோம். தேவனுடைய மகாபரிசுத்த நாமத்திற்கு மேம்பட்டதாக அப்படியே கர்த்தர் அங்கு யுத்தம் செய்தார். கோலை சமுத்திரத்துக்கு நேர் நீட்ட சொன்னார். நீட்டின பொழுது அவ்விதமாக சமுத்திரம் இரண்டாக பிளந்தது. அந்த சமுத்திரத்தின் நடுவே வெட்டாந்தரையில ஜனங்கள்லாம் கடந்து அக்கறைக்கு போய்விட்டார்கள். இப்பொழுது பார்வோனுடைய சேனை துணிந்து கடலுக்குள்ளே இறங்கின பொழுது மறுபடியும் கர்த்தர் கோலை நீட்ட சொன்னார். நீட்டின பொழுது பார்வோனுடைய சேனை முழுவதும் மாண்டு செத்து போனார்கள் என்று சொல்லி நாம் விதமாக பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தேவ ஜனங்கள், தேவனை நம்பி இருக்கிறவர்கள், தேவனுக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகிறதில்லை. அவர்களுக்கு புது பலன் உருவாகும், புதிய கிருபைகள் உருவாகும். அவர்கள் அந்த விதமாக அதை கடந்து போன பொழுது அவர்கள் எல்லாருக்கும் புதிய தெம்பு உண்டானது. அதனால் அவர்கள் தம்புரு வாசித்து விதமாக தேவனை மகிமைப்படுத்தி என்ன செய்தார்கள்? கைத்தாளங்களோடும் ஆரவாரத்தோடும் கர்த்தரை மகிமைப்படுத்தி பாடி துதித்தார்கள் என்று சொல்லி நாம் விதமாக பார்க்கிறோம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவ சன்னிதானத்தில் கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நாம் காத்திருக்க வேண்டும், அதிகமாக காத்திருக்க வேண்டும். எவ்வளவு நேரம் காத்திருக்கணும்? எவ்வளவு நேரம் நம்மளால் முடியுமோ அவ்வளோ நேரம் காத்திருக்க வேண்டும். ஒரு காரியத்தை கர்த்தர் சொல்லுவாரானால் அந்த காரியம் முடிகிற வரைக்கும் அதற்காக நாம் காத்திருந்து அவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவ ஆவியானவர் சொல்லுவதற்காக தேவனுக்கு அதிகமாக ஸ்தோத்திரம் சொல்வது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை சொல்வது, நீ கர்த்தரை காத்திரு, அவர் உனக்கு புது பலன் கொடுப்பார் என்று சொல்லுகிறதை நாம் விதமாக பார்க்கிறோம். தேவனுடைய சன்னிதானத்தில் ஜெபத்தில் காத்திருக்க வேண்டும். வேத வாசிப்பில் காத்திருந்து தேவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் ஒரு காரியங்களை நமக்கு சொல்லுவாரானால் அதற்காக நாம் காத்திருக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுப்பாரானால் அந்த வாக்குத்தத்தங்களுக்காக காத்திருக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு நன்மை மேன்மையான ஒரு காரியத்தை செய்ய போகிற இருக்கிறார் என்பதை அறிந்தால் நாம் அதற்காக காத்திருக்க வேண்டும். அவசரப்பட்டு அதை வீணடித்து விடக்கூடாது என்று சொல்லி ஆவியானவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ராம் முழுவதும் கர்த்தருக்கு காத்திருந்தார். தன்னை காப்பாற்ற வேண்டும், தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், ஆடு மாடுகளை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி தன் சகோதரன் ஏசாவுடைய காரியங்களுக்காக கர்த்தருடைய சன்னிதானத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் அவரை அருமையாக விடுவித்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். நமக்கு பல பிரச்சனைகள் உருவாகலாம். நமக்கு பல விதமான சூழ்நிலைகள், பல விதமான நெருக்கங்கள் பல விதத்திலிருந்து நமக்கு உருவாகலாம். நாம் அந்த எல்லா காரியங்களிலேயும் என்ன செய்ய வேண்டுமானால் கர்த்தருக்கு காத்திருப்போமானால் கர்த்தர் புதிய பலத்தை அவர் தருகிறவராக இருக்கிறார். அதனால் நாம் கர்த்தருக்கு காத்திருந்து தேவனுடைய ஆசீர்வாத கிருபைகளை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். மறுபடியும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். கேட்ட வார்த்தையை மனது கொண்டு யாராவது ஒருவர் ஜெபிக்கலாம். யாரும் முழங்கால் படியிட்டு ஆண்டவருக்கு.